Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்காங்க. கூலி திரைப்படத்தோடைய டிஸ்ட்ரிபியூட்டர், ஸோ அமெரிக்காலேருந்து அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க பிரத்யங்கரா சினிமாஸ். அவங்க இன்னைக்கு காலையில் அஃபிஷியலாகவே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. யார் யாரெல்லாம் கூலி படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸை ஃபேக்காக அதை வந்து டிஃபேம் பண்ணி அதை குறைச்சி அதை மட்டம் தட்டுற மாதிரி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களோ அவங்க மேலே லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்றத அவங்க அறிவிச்சதுலேருந்து எவன்லாம் இந்த லாஸ்ட் ஒரு பத்து நாளாக இந்த படம் நஷ்டமாயிடுச்சு, இந்த படம் ஓடாது, இந்த படத்தை வந்து மக்கள் வந்து விரும்பவே இல்லை, இந்த படம் ஃப்ளாப்பு, இந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டமாயிடுச்சு, இன்னும் பிரேக் ஈவனே வரல சொல்லி எவன்லாம் புலம்பிருந்தானோ அத்தனை பேரும் இப்போ ட்வீட் வந்து டெலிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் கொஞ்சம் ப்ளூடிக் ஐடிஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் பெரிய ஆளுங்களாம். அவங்கெல்லாம் வந்து இருந்த அட்ரஸே இல்லாமல் அப்படியே டோட்டலாக அந்த கூலி படத்தோட எல்லா பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ், குறிப்பாக ஓவர்சீஸ் நம்பர்ஸ் எல்லாத்தையும் அந்த ஃபிகர்ஸ் எல்லாத்தையுமே அந்த போஸ்ட் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிட்டு வர்றாங்க. அதை இப்போ நம்ம தலைவர் ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த அவங்க போட்ட அந்த ட்வீட்லாம் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு அவங்கள டேக் பண்ணி அந்த டிஸ்ட்ரிபியூட்டரோட இதை டேக் பண்ணி இவரெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க, இவரெல்லாம் வந்து இப்போ டெலிட் பண்ணிட்டு ஓட்டாரு, இவரெல்லாம் நோட் பண்ணி வச்சு லீகல் ஆக்ஷன் எடுங்க, பத்து நாளாக இந்த படம் ஃப்ளாப்பு ஃப்ளாப்புன்னு சொல்லிட்டு ஓயாமல் உட்காந்து எக்ஸ்ட்ராவாக டைம் பார்த்து இவன் வேலை செஞ்சுருக்கானுங்க, இவனுங்கெல்லாம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரையும் மாட்டி விட்டுருக்காங்க. இப்போ எல்லார் வயிற்றுலையும் புளியை கரைச்சின்னு இருக்கானுங்க. ஏன்னா லீகல் ஆக்ஷன்றது அவன் அமெரிக்காவில் இருக்கான், அவன்லாம் லீகல் ஆக்ஷன் தானா இவனுக்கு தாங்க மாட்டானுங்க. பெரிய லீகலாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சிக்கல் இருக்கும் இவங்களுக்கு, ரொம்ப பெரிய மன உளைச்சலுக்கு ஆகிடுவாங்க. அந்த மாதிரி விஷயம் போகாமல் இருக்குனாக்கா ஒழுங்காக பாக்ஸ் ஆஃபீஸ் ஃபிகர்ஸ் என்னன்னு தெரியுமா, அட்லீஸ்ட் ஒரு அப்ராக்சிமேட் லெவலில் ஏதாவது தெரிஞ்சால் மட்டும் போடுங்க. சும்மா காட்டி வந்துட்டு இந்த படத்தை வந்து மட்டம் தட்டுறேன், தலைவர் வந்து அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிக்காதீங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா ஹிந்தியில் செம்மையாக பிக்கப் ஆகிருக்கு படம். பாக்ஸ் ஆஃபீஸில் போய் பாருங்கள், இன்றைக்கி இன்றைக்கி ஈவினிங் ஷோ, இன்றைக்கி நைட் ஷோ எல்லாமே பார்த்தீங்கன்னா eighty eighty five percentage occupancy ஹிந்தியில் செம்மையாக பிக்கப் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு கேரளாவை காட்டிலும் ஹிந்தியில் நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. கேரளாவிலாவது கொஞ்சம் டல்லாக ஆகிடுச்சு, ஆனால் ஹிந்தியில் நல்லா பிக்கப் ஆயிருக்குங்க. எட்டாயிரம் ஷோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குனாக்கா அப்போ சர்வசாதாரணமாக பண்ண முடியாதுல்ல. மூவாயிரம் ஷோஸில் ஆரம்பித்த ஒரு படம் இன்றைக்கி எட்டாயிரம் ஷோஸ் ஓடின்னு இருக்கு இன்றைக்கி ஹிந்தியில். அங்கே அசால்ட்டாக ஐம்பது கோடியை தாண்டிடும் அப்படின்ற மாரி தகவல் வந்துருக்கு. இப்போவே ஆல்ரெடி நாற்பது கோடி தாண்டி ஓடின்னு இருக்குது. இதில் ஹைலைட் என்னன்னாக்கா தங்க லைஃபோடைய ஒட்டுமொத்த அந்த புக் my ஷோவில் நடந்த அந்த புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஏழே முக்கால் லட்சம் ஏழே முக்கால் லட்சம் டிக்கெட்ஸ் வந்து விற்று தீர்ந்தது. இப்போ தலைவருக்கு ஹிந்தியில் மட்டுமே ஏழே முக்கால் லட்சம் டிக்கெட் விற்று தந்திருக்கு. அப்போ தங்க லைஃபோடைய ஒட்டுமொத்த லைஃப் டைம் புக்கிங்ஸை தலைவர் வந்து ஹிந்தியில் மட்டுமே அடித்து தூக்குறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அநேகமாக நாளை மேபி இல்லை நாளை மறுநாள் கண்டிப்பாக சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து ஒரு box office numbers, box office வசூலை பற்றி அவங்க ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனா மேபி ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் அந்த மாதிரி தாண்டிடும். இந்த வீக்கெண்ட் வந்துனாக்கா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி க்ரோர்ஸை தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இந்த வீக்கெண்டில் எந்த அளவுக்கு ஜம்ப் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒன்ஸ் அந்த ஒரு மைல் ஸ்டோன் தொட்டுச்சுனாக்கா சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து நம்ம ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம் ரிகார்டிங் பாக்ஸ் ஆஃபீஸை குறித்து. கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் ஈஸியாக வந்து அதோட லைஃப் டைம் வந்து கலெக்ஷன் பண்ணிடும்னு தான் தோணுது. ஆனால் அதை தாண்டி எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுதுன்றதுல தான் விஷயமே இருக்குது. அதுக்கு இந்த வீக்கெண்ட் வர சாட்டர்டே சண்டே ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.